அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், லுஹாவுடைய நேரம். லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த சக்தி வாய்ந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதுவோம். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நம்முடைய பிரார்த்தனைகள் மிகவும் வேகமாக அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்கள் அடையும், பணத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி தருவான், துக்கங்கள் நீங்கும், பரக்கத் அதிகரிக்கும், கவலைகள் கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு அல் குர்ஆனினுடைய வசனத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லுஹாவுடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருக்கின்றது. யார் இந்த லுஹாவுடைய தொழுகையை வளமையாக தொழுது வருகிறார்களோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அவர்களுக்கு ஒரு போதும் வறுமை ஏற்படாது லுஹாவுடைய தொழுகையை வளமையாக தொழுது வருபவர்களுக்கு. அதே போன்று நாம் அந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த குர்ஆனினுடைய வசனத்தை ஓதுவோம். சூரத்துல் யாசீனிலே இடம்பெறக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு வசனம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே ஹிஜ்ரத் மேற்கொள்கின்ற பொழுது, அங்கே எதிரிகள் சூழ இருந்த பொழுது இந்த குர்ஆனினுடைய வசனத்தை தான் ஓதினார்கள். அல்லாஹ் அந்த எதிரிகளிடமிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்தான். அப்படிப்பட்ட மிகவும் சிறந்த ஒரு வசனம் இந்த வசனம் சூரத்துல் யாசீனிலே இடம்பெறக்கூடிய ஒரு வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன வசனம் என்றால், وَجَعَلْنَا مِنْ بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ. وَجَعَلْنَا مِنْ بَيْنِ أَيْدِيهِمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ என்று வரக்கூடிய இந்த குர்ஆனினுடைய வசனம், சூரத்துல் யாசீனுடைய வசனம், இது மிகவும் சிறந்த ஒரு வசனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லா நிலைகளிலும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வசனமாக இந்த வசனம் இருக்கின்றது.